ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தனிச்சு போட்டியிடுறதுக்கோ அல்லது டிஎம்கேக்கு எதிரான வலுவான கூட்டணி அமைக்கிறதுக்கோ தீவிரமா தயாராயிட்டு வர நிலையில அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை ஒரு பெரும் நெருக்கடியில சிக்கி தவிக்குது. விஜய் அவர்கள் கூட்டணியில சேரலைனா ஏடிஎம்கேவினுடைய அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாகும் அப்படின்னு கட்சியுடைய மூத்த தலைவர்கள் சிலர் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கடுமையான அறிவுரைகளை வழங்கி வர்றதா அரசியல் வட்டாரங்கள்ல பரபரப்பான பேச்சு எழுந்திருக்கு. சமீபத்துல நடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து விலகி தனித்து போட்டியிட்ட ஏடிஎம்கே ஒரு தொகுதியில கூட வெற்றி பெறாம மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சாங்க. இந்த தோல்விக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல டிஎம்கேவை எதிர்த்து வெற்றி பெறுவது மிகவும் கடினம் அப்படிங்கிற உணர்வு ஏடிஎம்கே தலைவர்கள் மத்தியில மேலோங்கியே இருக்கு. தவெக தனியா போட்டியிடுற பட்சத்துல அல்லது காங்கிரஸ் கட்சியோட இணைஞ்சு போட்டியிடுற பட்சத்துல விஜயோடைய மாபெரும் மக்கள் ஆதரவு, குறிப்பா இளைஞர்களுடைய வாக்குகள் டிஎம்கே மற்றும் ஏடிஎம்கே இந்த ரெண்டு திராவிட கட்சிகளுடைய வாக்குகளை பிரிக்கும் அப்படின்னு அஞ்சப்படுது. இதன் காரணமாவே ஏடிஎம்கே மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்படும் அபாயமும் இருக்கிறதா மூத்த தலைவர்கள் சிலர் சுட்டி காட்டிட்டு வராங்க. ஏடிஎம்கே தொடர்ந்து தேர்தல தோல்வி அடைஞ்சாங்கன்னா இப்போ இருக்கிற பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமைக்கு கட்சிக்குள்ளேயே பலத்த எதிர்ப்பு கிளம்புற சூழல் உருவாகும் அப்படின்னும் அவருடைய பதவிக்கு பின்னடைவு ஏற்படலாம் அப்படின்னு கருதப்படுது. இந்த சூழ்நிலையில ஏடிஎம்கேவினுடைய அரசியல் எதிர்காலத்தை உறுதிப்படுத்த ஒரே வழி விஜய் அவர்களோட கூட்டணி அமைக்கிறது தான் அப்படின்னு மூத்த தலைவர்கள் சிலர் இபிஎஸ்க்கு அறிவுறுத்தியிருக்காங்க. விஜய் அவர்களுடைய மாஸ் மற்றும் இளைஞர்கள் மத்தியில அவருக்கு இருக்கிற செல்வாக்கு ஏடிஎம்கேவினுடைய பாரம்பரிய வாக்கு வங்கியோட இணைஞ்சா மட்டும்தான் டிஎம்கேவை வீழ்த்த முடியும். இல்லைன்னா ஏடிஎம்கே கதை முடிஞ்சிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒருவேளை ஆட்சி அமைக்கிற வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா விஜய்க்கு முதலமைச்சர் பதவியை விட்டு கொடுக்கிறது தான் கட்சியினுடைய எதிர்காலத்துக்கு நல்லது. விஜயை எதிர்க்கிறத விட அவரை அரவணைச்சிட்டு போறதுதான் இப்போதைய புத்திசாலித்தனம் அப்படின்னு கட்சிக்குள்ள பேச்சு அடிபடுவதா தெரியுது. இப்போ ரீசெண்டாவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விஜய் தவெக பத்தி தன்னுடைய கட்சியினர் கடுமையான விமர்சனங்களை வைக்க கூடாது அப்படின்னு மறைமுகமா அறிவுறுத்தி வர்றதா தகவல்கள் வெளியாயிருக்கு. இது விஜயோட கூட்டணி வைக்கிற எண்ணத்தை ஏடிஎம்கே வச்சிருக்காங்க அப்படிங்கறத வெளிப்படையாவே காட்டுது. விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சியை சமூக நீதி, மதச்சார்பின்மை, சமத்துவம் இந்த கொள்கைகளின் அடிப்படையில நிறுவியிருக்காரு. டிஎம்கே ஏடிஎம்கே இந்த ரெண்டு திராவிட கட்சிகளுக்கும் மாற்று அரசியலை வழங்குறது தான் தாவேகாவினுடைய நோக்கம் அப்படின்னு அவர் அறிவிச்சிருக்காரு. ஏடிஎம்கே பாஜகவோட விலகி நிற்கிற நிலையில பாஜகவினுடைய பாசிச அரசியலை தான் எதிர்க்க போறதா விஜய் அவர்கள் ஏற்கனவே அறிவிச்சிருக்கிறனால பாஜக இடம் பெற எந்த கூட்டணியிலையும் தவெக சேராது அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காரு. அதனாலேயே ஏடிஎம்கே தங்களுக்குள்ளேயே இருக்கிற பிளவுகளை சரி செஞ்சு விஜய்க்கு சமமான அரசியல் மரியாதையையும் முதல்வர் பதவிக்கான வாய்ப்பையும் கொடுத்தா மட்டும்தான் தவெகவோட கூட்டணிங்கிறது சாத்தியம். இல்லைனா விஜய் இல்லாம ஏடிஎம்கேவினுடைய நிலை இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு போறதை தடுக்கவே முடியாது அப்படிங்கிறது தான் தமிழக அரசியல் களத்துல நிலவர யதார்த்தமான ஒன்னா கருதப்படுது.